கூட உண்மை பேசுறாங்க அதுதான் பெரிய கொடுமை சொல்கிறது பூரா பொய் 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 அவ்வளவுமா பொய் ஏதாவது ஒன்று ரெண்டு என்னை சுற்றி என்ன நடக்குது எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு பள்ளி பண்ண தான் தான் சொன்னேன் தாவர ஒருத்தன அந்த தமிழ்நாட்டிலே பணக்காரனா நான் கேட்குறேன் என்னென்னமோ சொல்கிறான் ஒரு ஒரு வரமுறை வேணாமா என்னை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு சமூகத்தை சீரழிக்கிறதுன்றது கோதை நான் வெறுக்கிறேன் அதை என்ன மட்டுமா பாதிச்சுச்சு என்னோட குடும்பத்தை பாதி என்னுடைய மகள் வேலைக்கு போகிற இடத்துல பாதிச்சு அங்கே உழிச்சு பார்த்தா ஒருத்தர் துப்பாக்கி நிற்கிறாரு உழைக்கிறாங்க மாவட்டத்தில் வேறு ஒன்றுமே புரியலை அனுபவம் தொடங்கிய காலகட்டத்திலிருந்து அரசியல் பேசிய காலகட்டத்திலிருந்து நான் சந்தித்திராத ஒரு புதிய மேடை இது எனக்கே ஒரு புது அனுபவம் இந்த மேடை படம் பற்றி பேசுகிறதா நடந்துட்டுருக்கிற பிரச்சனை பற்றி பேசுகிறதா இந்த இக்கட்டான சூழலில் என் மீது பேரன்பு கொண்டு இந்த விழாவுக்கு வந்திருக்க என்னுடைய நட்புகளை பற்றி பேசுவதா அப்படின்னு எனக்கே ஒரு பெரிய தான் இருக்குது இப்போ வரைக்கும் இந்த இந்த செகண்ட் வரைக்கும் பிளாங்காக தான் இருக்கேன் என்ன பேச பேச போகிறோம் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது நான் யார் அப்படின்னு இப்போ நான் என்ன நானே யோசிச்சுக்கிட்டே இருந்தா ராமாயணத்தில் வருகின்ற சீதையும் நானும் கிட்டத்தட்ட உடன் பிறந்தார்கள் போல அவர் அக்னியில் மிதந்து தன்னுடைய கற்பை நிரூபித்தார் அவராவது ஒரு முறை நிரூபித்தார் நான் வார வாரம் நிரூபித்து கொண்டே இருக்கிறேன் நிறைய சொல்லிட்டாங்க நான் இந்த தமிழுக்கு திரைப்படத்தினுடைய இரண்டாவது விழா இது இரண்டாவது பத்திரிகையாளர் சந்திப்பு இதே இடத்தில்தான் மாயவலை திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்தினேன் அங்கேருந்து தான் தொடங்கினது பல பருத்தி வீரன் மாயாவளியில் தொடங்கும்போது பருத்தி வீரன் வந்துச்சு இப்போ வேறு வேறையில் வந்து நிற்கிது அந்த படத்தின் இயக்குனர் இந்த உட்காந்துருக்கார் அமைதியா ரமேஷ் பாலகிருஷ்ணன் நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக வேலை செய்ய போய் அது ஏதோ ஒரு பிரச்சனையை தொடங்கி அது எங்கெங்கேயோ போய் நீதிமன்றத்தை நோக்கி போயிட்டுருக்கும்போது சரி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம் அப்படிங்கும்போது இறைவன் பிரிவனுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பை நோக்கி போகும்போது ஒரு எட்டு பத்து நாள் தான் பத்து நாள் இருந்தால் படம் முடிஞ்சிடும் அந்த படம் முடியும்போது ஒரு புது பிரச்சனை தொடங்குச்சு அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு தோணுது இது என்ன நடக்குது இங்கே என்னை சுற்றி என்ன நடக்குது எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு பழனி பண்ண தான் நான் சொன்னேன் நான் ஒரு அறிக்கை மாதிரி கொடுக்கலான் இருக்கேன் நான் என்ன நடக்குது இது ஏன் நடக்குது யாருக்கு நடந்தது எதுக்கு நடந்தது எதை நோக்கி போகுது ஒன்றும் புரியலைங்க அப்படின்னு ஏன்னா ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டேன் வெளியே வந்து புதுசு புதுசாக தகவல்களை சொல்கிறான் ஒருத்தன் சொல்கிறான் அவர் ஓடிட்டாருன்றான் ஒருத்தன் எஸ்கேப்புன்றான் தலைமுறைவாகிட்டாரு எங்கே இருக்காருன்னு தெரியலன்றான் என்னை தேவலாம் சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்போ தான் இங்கேருந்து ஒரு கல்யாணம் கல்யாணத்துக்கு போயிருந்தேன் கல்யாண வீட்டிலருந்து அப்போ நாங்கள் இருக்கும்போது இந்த செய்தி வருது அது அமீர் தலைமறைவு அப்படின்னு தலைமுறைன்னு வந்த உடனேயே நான் அங்கேருந்து என்ன கல்யாண வீட்டில் தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன் அங்கேருந்து ஒரு கேள்வி இருக்கான் கல்யாண வீட்டுக்கு போகிற ஒரு மைக் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னா ஏடா நீ தான் தலைமுறை நான் கல்யாண வீட்டில் உட்காந்துருக்கேன்னு சொல்கிறேன் அதுக்கு பதில் சொல்கிறான்னா மைக் எடுத்துகிட்டு போனாரான்னு கேட்குறேன் ஆனால் கல்யாண வீட்டில் மைக்கு ஸ்பீக்கர்லாம் இருக்காதா அங்கேருந்து இன்னொரு இப்படி ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னாக போய்கிட்டே இருக்குது அப்படியே கூட்டிகிட்டு வர்றாங்க கூட்டிகிட்டு வந்து ஒரு நெருக்கடிகள் எனக்கு என்ன இதில் இருந்து நான் கற்றுக்கிட்டது நான் பத்திரிகையாளர்கள் மேலே மிகப்பெரிய மரியாதை உண்டவன் என்னுடைய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு ஏவிஎம்ல நடந்தது மௌனம் பேசியதே திரைப்படத்திற்கு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பத்திரிகையாளர்களோட நெருக்கமாக இருக்கிறவன் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் நான் இருக்கேன் இந்த மக்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது பிஆர்ஓ பிடிச்சி தான் என்னை பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை ஸ்ட்ரைட்டாக எனக்கு மெசேஜ் வைப்பாங்க நான் பேசுவேன் இன்றைக்கு ஊடகங்கள் பெருத்து விட்ட காரணத்தினால யூடியூப்பு அது இதுன்னு அவர்கள் தங்களுடைய வயிற்றுப் பிழைப்புக்காக எதையோ என்ன பேசணும்னு பேசிக்கிட்டே இருக்காங்க அதில் தத்துவார்த்த ரீதியாக நின்று களத்தில் நடம் களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்கவங்களையும் தாண்டி எதை வேணாலும் பேசலாம் எல்லாம் என்ன கருத்தை வேணாலும் வைக்கலாம்னு சொல்கிறாங்க இப்போ நடந்துட்டு இருந்தது என்ன இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் என்னோடு உறவாக இருந்தவர் நான் தம்பி என்று பொது வழியில் அன்போடு அழைத்தவர் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டில் அவர் பின்னணியில் வச்சுருக்கார் இதில் எதையாவது நான் மறுக்க முடியுமா அவர் யாருன்னே எனக்கு தெரியாதுங்க அவரை நான் பார்த்ததே இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அவர் எனக்கு தெரியும் எவ்வளோ வருஷமாக தெரியும் பத்தாண்டுகளாக தெரியும் அவருக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கா ஆமாம் அவருக்கு எனக்கும் தொடர்பு இருக்குது நீங்கள் சொல்கின்ற அவர் மீது சாட்டுகிற குற்றத்தோடு தொடர்பு இருக்கான்னு கேட்டால் இல்லடா வெண்ணெய்களானு தைரியமாக சொல்லுவேன் அந்த தைரியமும் திமிரும் எப்பயுமே என்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் நீ குற்றச்சாட்டை வந்து நீ அந்த அந்த சந்தேக நிழல் என் மீது விளைவுள்ளத தப்பு கிடையாது ஆனால் தீர்ப்பு எழுதுறீங்க பாருங்கள் அது ரொம்ப ஆபத்தானது அந்த தீர்ப்பை எழுதுவதற்கு உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது நீதிமன்றமாக நீங்கள் நீங்கள்லாம் நீதிபதிகளாக எந்த அடிப்படையில் கொடுக்குறீங்க தினம் ஒரு செய்தி தினம் ஒரு செய்தி தினம் ஒரு செய்தி அமீர்ன்றது ரெண்டாயிரத்தி ஏழில் பருத்தி வரணை முடிச்சுட்டு அன்றைக்கு வந்து கமல் சார் படம் பண்ணணும்னு சொன்னார் ரஜினி சார் படம் பண்ணணும்னு சொன்னார் நான் ஹீரோக்களோடு பயணிக்காமல் நான் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து நான் எனக்கான வாழ்க்கையை வாழணும்னு இருந்தேன் பணம் சம்பாதிப்பதாக எனக்கு நோக்கம் சாபர் ஒருத்தந்தான் அந்த தமிழ்நாட்டிலே பணக்காரனா நான் கேட்குறேன் என்னென்னமோ சொல்கிறான் ஒரு ஒரு வரமுறை வேணாமா அவர் போடுற டிஷர்ட் ஐயாயிரவாங்க சாப்பர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க அவர் வாழ்க்கை அப்படி ஆச்சு டேய் அவன் வந்தது எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் ரெண்டாயிரத்தி நாலில் படம் எடுத்தேன் தெரியுமா ராம்னு ஒரு படம் இதே பழனியை பண்ணுதான் சொன்னார் அவருடைய ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் செய்ய மாட்டாங்க விரும்பாண்டி படம் திரைப்படத்தை பார்க்கறதுக்காக ராம் ஷூட்டிங்கை நிறுத்திட்டு கீழே வந்து மதுரை அம்பியா தேட்டில் விரும்பாண்டி படத்தை பார்த்துட்டு போய் ரெண்டு லட்ச செலவு பண்ணுவேன் நான் என்னை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு அவர் அந்த காலம் நம்ம திரைத்துறைக்கு வந்திருக்கோம் திரைத்துறைக்கு வந்த உடனே என்ன செய்வோம் தொடக்க காலகட்டத்தில் எப்படி கஷ்டப்பட்டோம் அவர் சொன்னார் இல்லையா அது போல நான் சென்னையில் எக்மூரில் நானும் நானும்பாலாவோம் அங்கே கஷ்டப்பட்டோம் இங்கே கஷ்டப்பட்டோன்ன உடனே இவங்க நினைச்சுனாங்க பஞ்சமூளைக்கு வந்தவங்க பஞ்சமூளைக்கு வந்தவர்கள் இல்லை சினிமாவின் மீது ஏற்பட்ட விருப்பத்தினால் வீட்டில் காசு வாங்காமல் சுயமரியாதையோடு ஓடி வந்தவங்க நான் இதை பலமுறை சொல்கிறேன் பலமுறை சொன்ன உடனே நான் ஒரு நேர்காணலில் சொல்கிறேன் இல்லைங்க இந்த மாதிரி இருக்குது இல்லை அவரோட நீங்கள் இங்கே தொடர்பு இல்லை நாம் இருக்குது உங்களுக்கு எப்படி வருமானம் எப்படி வருமானம் வருதுன்னா இவங்க என்ன இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இடி டிபார்ட்மெண்ட்டாகவிங்க இவங்க இவங்களுக்கு நான் வருமானத்தையும் சொல்லணுமா இது என்ன நியாயம் இருக்குது ஒருத்தர் குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர் அவரோட நீங்கள் தொடர்பில் இருந்திருக்கீங்க உங்களுக்கு அவருக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல போகிறோம் அவ்வளவுதான் நான் என் கூட பிறந்த அண்ணன் இன்றைக்கி கான்ட்ராக்டரா இருக்கார் ஒரு அண்ணன் லாயராக இருக்கார் அவர்கள் சொத்து வாங்கினா கூட நீங்கள் எப்படி வாங்கினேன்னு போய் கேட்பேன் நான் எங்கள் அண்ணன் கான்ட்ராக்ட்னா என்ன கான்ட்ராக்டர்னு கேட்டால் இப்போ அவர் என்ன டெண்டர் எடுத்திருக்காருன்னு கேட்டால் எனக்கு தெரியாது இன்னொருத்தருடைய விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு எங்கே இருக்குது அது எது தேவையான எனக்கு பள்ளி மாதிரி நானும் அவரும் ஜனாவும் பேசியிருக்கோம் எதையாவது பேசியிருக்கமா நீ என்ன பண்ணுறீங்க நீங்கள் என்ன பண்ணு அதெல்லாம் எங்கள் வேலை கிடையாது நான் எப்படி இருக்கிறேன் நான் ஒரு இறை நம்பிக்கையோடு இருக்கேன் அவர் ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கார் ஜனா ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கார் மூணு பேரும் ஒன்றா இருந்தோம் என்றைக்காவது வேறு ஏதாவது நாங்கள் கருத்துக்களை பேசியிருக்கோம்மா பணம் எப்படி சம்பாதிக்கிறேன்னு பணம் சம்பாதிக்கிறதுக்காக வரல நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் வரலை என் வாழ்க்கையை என் விருப்பம் போல் வாழணும்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ சொன்னாங்க பாருங்க இந்த படத்துக்கு பின்னாடி நான் நான் நிறையா படம் பண்ணுவேன் அது இதுன்னு நான் இப்பவும் சொல்வேன் நான் இந்த படத்தை நம்பி இல்லை உயிர் தமிழுக்கை நம்பி இல்லை மாயவளையை நம்பி இல்லை இறைவன் மிகப் பிரிவனை நம்பி இல்லை சந்தனத்தேவனை நம்பி இல்லை நான் ஒரு மனிதனாக வாழணும்னு ஆசைப்பட்டு என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் நான் விரும்பிய வாழ்க்கையை வாழணுன்னு ஆசைப்படுறேன் என் வாழ்க்கையை நான் அப்படி தான் பயணிக்கிறேன்னு நினைக்கிறேன் சினிமா காரணமாக பயணிக்கணும் பெரிய தொழிலதிபராக கார் வாங்கணும் பங்களா வாங்கணும் ஒரு நாளும் ஆசைப்பட்டதில்லை சிக்கலான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க அவருக்கு வந்து ஒருத்தன் சொல்கிறான் பத்தாண்டுகளாக வந்து அவருடைய குடும்ப செலவு பூரம் அவர் தான் பார்த்துக்கிறாரு ஒருத்தன் ஆஃபீஸ் அவர் தான் ரன் பண்ணுறாங்க என்னென்னமோ சொல்கிறேன் இந்தாருக்கான் எங்கள் அண்ணன் இந்த கூட்டத்துக்குள்ளே எங்கேயோ உட்காந்துருக்கான் அதை கேட்குறான் என்னைய கடந்த பத்து நாளில் நான் என்ன இருக்கேன் தெரியுங்களா டெல்லி விசாரணை என்சிபி விசாரணை இடி விசாரணை இதுக்கு நடுவில்லாம் தினம் ஏதாவது ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒரு நாலு ஜீன்ஸ் வாங்க நாலு சட்டை வாங்க நாலு ஜீன்ஸ் வாங்க சட்டை வாங்க அவங்க கேட்டேன் என்ன சொல் டெய்லி போகிறீங்க ஏதாவது வாங்கிட்டு வரீங்க என்ன பண்ணுறீங்கன்னு தெரில குடிக்கிற போல இருந்தால் குடிக்கலாம் இல்லை வேறு எங்கேயாவது ஒரு அவுட்லெட் இருந்தால் அங்கே போகலாம் ஒன்றும் கிடையாது நான் போகிறேன் நான் போகிறேன் வாங்குறேன் வர்றேன் இன்னொருத்தரை நம்பி இன்னொருத்தருடைய பணத்தை நம்பி அதுவும் குற்றப்பின்னணியோடு இருக்கிறோட நம்பி வாழ வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்படும் நான் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும் விரும்பவும் இல்லை இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி நான் நிரபராதே என்னை நீங்கள் நம்புங்க அப்படின்றதுக்காகவும் சொல்லலை நான் யாருடைய பொருத்தத்தையும் விரும்பி வாழலை என்னுடைய இறைவனுடைய பொருத்தத்தை விரும்பி தான் வாழ்கிறேன் ஒரு உண்மையான மனிதர்களுக்கு கஷ்டம் ஏற்படும் போது எல்லாரும் என்ன நினைப்பாங்க தெரியுமா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால் அவன் அவநம்பிக்கையாளும் எனக்கு ஏன் நடந்ததுன்னு நின்று யோசிக்கிறான் பாருங்க அவன் தான் இறை நம்பிக்கை ஆள் நான் இறை நம்பிக்கையாள் நான் அவநம்பிக்கையான இல்லை எனக்கு இது ஏன் நடந்துச்சுன்னு தான் நின்று யோசிக்கிறேன் நான் எந்த இடத்துல தவறுன்னு எந்த இடத்துல நான் இந்த தடம் மாற ஒரு சூழல் வந்தது ஏன் இந்த இந்த குற்றப்பின்னணியோட சந்தேக நிழல் என் மேலே விழுகுது அப்படி தான் நான் பார்த்துட்டு அதனால் நான் என்னை இங்கிருந்து இன்னும் சரி செய்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்குது அதனால் நிறைய நான் அதை நோக்கி தான் பயணிக்கிறேன்னே தவிர மற்றபடி எதுவுமே என் மைண்டில் கிடையாது அப்புறம் இந்த யூடியூப்பில் நான் பார்த்த விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு என்னென்னா கொஞ்ச நாளைக்கு இதை பார்க்காம இருக்கிறது நிம்மதியாக இருக்குன்ட்டு ஒருத்தங்க கூட உண்மை பேசலாங்க அதுதான் பெரிய கொடுமை சொல்கிறது பூரா பொய் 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 அவ்வளவுமா பொய் ஏதாவது ஒன்று ரெண்டில் ஒருத்தன் சொல்கிறான் எனக்கு சோர்ஸ் டெல்லியிலேருந்து வந்துடுச்சுன்றான் சோர்ஸ் வருது சோர்ஸ் வருதுன்றான் எனக்கு சம்மன் வந்ததே பல பேருக்கு தெரியாது அதை என்னோடய வக்கீல் வெளியே சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும் ஆனால் இவன் சொல்கிறான் சோர்ஸ் வந்து சோர்ஸ் நான் இருக்கு அவர் ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கிறாங்க கேட்டால் அவங்க எல்லாம் புலர் நான் இவங்க ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கிறான் இருக்க ஒரு கேள்வி கேட்கிறார் இவர் இவர் ஒன்று மடியில் ரெண்டு பேப்பர்ஸாக வச்சிருக்கா அப்படி எடுத்து பார்த்துட்டு அப்படியா அவனுக்கு வந்திருக்கா அது என்னன்னு நான் சொல்கிறேன் எனக்கு ஒரு ஆள் மாதிரி தான் சொன்னாங்க அப்போ நான் நைட் டெல்லியில் பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டான் சரி உண்மையிலேயே டெல்லியில் இருந்து உனக்கு சோர்ஸ் இருக்கும் போல இருக்குன்னா அவனுக்கு தேனியில் அரெஸ்ட் பண்ண போகிறதே தெரியல அதுதான் பெரிய கொடுமை சரி மடியில் ரெண்டு நாலஞ்சு பேப்பர் இருக்குது என்னடா பரட்டி பரட்டி பார்த்து ஏதோ சொல்கிறான் போல் இருக்குது சரி ஏதோ இதில் இருந்து வந்திருக்கும் போல் இருக்கு இருக்கலாம் இல்லையா ஏதோ காவல்துறையில் இருந்து தான் சொல்கிறாங்க ஏதோ உளவுத்துறையில் இருந்து தான் சொல்கிறாங்க உண்மையிலேயே சோர்ஸ்லேருந்து வந்துரு விசாரணை பார்த்தா அவர் படித்து சொன்னது தினமலர் பேப்பர் ஐய இவ்வளவு அபத்தமாகவா இருக்கும் தினம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்கலாம் அதுதான் பெரிய கூட்டம் ஒரு பொய் செய்தியை தினம் ரெண்டு லட்சம் பேர் நீங்கள் பார்த்து அதில் கீழே பார்த்தீங்கன்னா எப்போ அமீரை கைது செய்வீங்க எப்போ அமீரை கைது செய்வீங்க இப்போ கடைசியாக ஒருத்தன் கேட்டிருக்கான் ஏங்க நாங்கள் மூணு மாசமாக வெயிட் பண்ணுறோம் அமீரை கைது பண்ணவே மாட்டேன் இவ் அவன் அவ்வளோவா அவளாக இருக்காங்க என் மேலே சரி நான் என்ன கைது நான் என்ன என்ன புதுசாக சிறைக்கு போக அப்பவும் தயாராக இருந்தேன் இப்பவும் தயாராக இருக்கேன் ஆனால் நான் வெறுக்கிற ஒரு குற்றத்தில் நான் வெறுக்கிற ஒரு குற்றத்தில் என்னை தொடர்பு நான் கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன் அதைத்தான் தான் கரு சொன்னார் அவருக்குள்ளே வேதனை இல்லாமல் இல்லை இருக்குது ஏன்னா அதனால் என்னுடைய குடும்பம் பாதிக்கப்படுது அமீரன்றவனு தனிப்பட்ட நீ என்ன வேணாலும் பண்ணலாம்ல ஒரு குற்றத்தை சுமத்தும் பொழுது ஒரு தன்னுடைய மகனுக்கு திருமணத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிற வயசில் ஒரு பெரியவர்கள் வச்சுங்களேன் ஒரு கஷ்டகாலம் அவர் தன்னுடைய மகனுடைய திருமணத்தை வந்து போராடி கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்துறாரு அப்போ போய் பஸ்ஸில் பயணிக்கும் பொழுது ஒரு பதினாலு வயசுக்குள்ளே இடுப்பை கிள்ளி விட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சா அவர் எவ்வளோ அவமானமாகும் அந்த திருமணம் எவ்வளோ பெரிய தடைப்படும் அந்த மாதிரியான ஒரு சூழல்தான் என்ன நான் வெறுக்கிற ஒரு குற்றம் சமூகத்தை சீரழிக்கிறதுன்றது போதை நான் வெறுக்கிறேன் அதை அருகே இங்கே ஒரு அஸ்டர் நிற்கிறான் அந்த ஒரு அஷ்டம் நிற்கிறான் சீரட்டு குடித்தாலே ஆஃபீஸுக்குள்ளே உள்ளே விட மாட்டேன் ஜனாவும் கருவும் சீரட்டு குடிக்கணும்னா நாங்கள் மாடிக்கு போய் கீழே போய் குடிச்சிட்டு வரோம்னு சொல்லுவாங்க அவங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன ஆசானா அதெல்லாம் கிடையாது அந்த வாடை பிடிக்காது எப்போவாவது நான் டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டை எடுத்த நான் அவர்கிட்ட கேட்டனா அவர் தள்ளி விட்டு போயிடுவார் அப்படி நான் வெறுக்கிற ஒரு விஷயத்தில் என்னை கொண்டு வந்து தொடர்பு படுத்தும் போது அது என்ன மட்டுமா பாதிச்சிச்சு என்னுடைய குடும்பத்தை பாதிக்குது என்னுடைய மகள் வேலைக்கு போகிற இடத்துல பாதிக்குது அங்கே ஒருத்தன் கேள்வி கே என்னுடைய மகன் கல்லூரிக்கு போகும்போது பாதிக்குது என்னை நீங்கள் சந்தேகமே படாதீங்கன்னு நான் சொல்லலை சந்தேகப்படுங்க விசாரிங்க நல்லா கேளுங்கள் ஆனால் தீர்ப்பு அமீர் வந்து ரமலான் முடித்து விட்டு வருவதாக என்சிபி அதிகாரிகளிடம் வந்து சொன்னார் இந்த நேரத்தில் என்னை விசாரிக்க வேணான்னு கேட்டாருன்னு இதெல்லாம் தலைப்பு செய்தியாக ஓடுதுங்க அப்போ இந்த மக்களுக்கு எது செய்தி அப்போ உண்மையே செய்தியாக வராதா நான் கேட்காத ஒன்று ரெண்டாம் தேதி எனக்கு ஃபஸ்ட்டு சம்மன் அந்த அப்படி ஒன்று நான் கேட்கவே இல்லை நான் ரெண்டாம் தேதி போயிட்டேன் டெல்லி போயிட்டேன் காலையில் முதலாளாக நாங்கள் போய் உட்காந்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் விசாரணை முடிச்சு வந்தாச்சு தட்டி எழுப்புறாங்க சச்சான்னு முடிச்சு பார்த்தா ஒருத்தர் துப்பாக்கி என்னோடு நிற்கிறாரு முகத்துக்கு நேர ஒன்றுமே புரியலை எனக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவம் தான் நினைவுக்கு வந்தது இந்த காலகட்டம் ரொம்ப கடுமையான காலகட்டம் என்னை சுற்றி இருந்த உறவுகள் நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப தூரமாக போயிட்டாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்னோட வாட்ஸ்அப்பில் என்னுடைய அலைபேசியில் வந்து ஒரு ரெண்டாயிரம் எண்கள் இருக்கும் அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எண்கள் இருந்து அழைப்பு வர்றதில்லை அப்படியே நின்றுச்சு அதெல்லாம் ஓகே அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா அந்த பறவைகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு பக்கத்தில் ஒரு வெடி சத்தம் கேட்டவுடனே பறவை பூரா ஓடி போயிடும் அந்த மரத்தில் எதுவுமே இருக்காது எல்லாம் ஒரு அப்படின்ற செகண்டில் காணா போயிடும் அப்புறம் போனதுக்கப்புறம் சில பறவைகள் மட்டும் வரும் சில முதல்ல இருந்த ஐநூறு இருந்துச்சுன்னா வராது ஒரு ஐம்பது தான் வரும் அதுபோல் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நடந்த இந்த நிகழ்வில் டமால்னு ஒரு வெடி சத்தம் கேட்டவுடனே டமால் எல்லோரும் ஓடிட்டான் அப்புறமா அந்த பறவை போல் என்னுடைய நண்பர்கள் என்னை யோசித்து ஓ அது மரத்து மேலே உள்ள தப்பா வெடி போட்டவன் தப்புன்னு சொல்லி அந்த மரத்தில் வந்து பறவைகள் இருப்பது போல் என்னுடைய நண்பர்கள் என்னை தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க டே ஒன்லேருந்து அந்த ஒரு நாள் தான் அந்த ஷாக்கிங் ரெண்டாவது நாள் யாருக்குமே எதை பற்றின கவலையும் இல்லை வந்து என்னோடு இருக்காங்க ஆனால் இன்னும் பறந்து போன பறவைகள் ஒருவேளை இவனே வெளியே ஏற்பாடு பண்ணியிருப்பானோன்னு மரத்தை சந்தேகப்படுவதைப் போல் தூரமாக நிற்கிறவங்க இருக்காங்க அந்த அன்பு நண்பர்களுக்கு நான் கேட்டுக்கிறது அங்கேயே இருங்க தயவு செஞ்சு வந்துடுறாங்க உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்குறேன் அங்கேயே இருங்க வந்துடாதீங்க உங்களிடம் வந்து பெறுவதற்கு எனக்கு ஒன்றுமே கிடையாது இந்த காலகட்டத்தில் என் என்னோடு என்னுடைய அனுமதி பெறாமலோ எங்கேயோ சுப்பிரமணியன் சிவா அவர் இன்டர்வியூ கொடுக்குறான் எனக்கு அண்ணனை தெரியும் அவர் அந்த மாதிரியான ஆள் இல்லைன்னு அண்ணன் செந்தமன்னன் சீமான் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு அவனை எனக்கு நல்லா தெரியும் அந்த வார்த்தை தான் ரொம்ப கடுமையான வார்த்தை அவன் எனக்கு ஓட்டு போட மாட்டான் அவன் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பான் ஆனாலும் சொல்கிறேன் அவன் நல்ல வேவன்க்கு நல்லா தெரியும் அப்படின்ட்டு இது அதில் ஒரு வா ஒரு வரி சொன்னார் அவர் இந்த படத்தை வந்து நாங்கள் இது பெரிய கலைநயத்தோடு இருக்கோம் இது பெரிய காவியமாக இருக்கும்னு நினச்சலாம் நாங்கள் உள்ளே வரல போனால் நாலு இடத்துல சிரிச்சிட்டு வரலான்னு நம்பி தான் வந்தேன் கடைசியில் அதை கூட ஏமாற்றி விட்டாங்க அவங்க அப்படின்னு ஒரு வரி அந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த படத்தை தான் முதல் வாரத்துக்கு கொண்டு வர்றாரு கேட்க அவரு ஒரு நேர்மையான விமர்சகர் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாங்க அப்புறம் பருத்தி வீரனுக்கும் அதே பத்திரிகையாளர்கிட்ட தான் ப பருத்தி வீரனை சந்திக்கிறேன் பருத்தி வீரனையும் கேட்குறாரு ஆ இந்த படம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல எடுத்து அதாவது ஒரு ஆர்ட் பிரச்சனை என்னென்னா என்னுடைய பெயர் பிரச்சனை உங்களுக்கு என்னுடைய சிந்தனை பிரச்சனை உங்களுக்கு அதுதான் பிரச்சனை அங்கேருந்து தான் தொடங்குறாங்க இது வந்து ஒரு ஆர்ட் ஃபார்மில் இருக்கிற மாதிரி இருக்குது இது வந்து அப்படின்னா சார் பக்கா கமர்ஷியல் படம் சார் இது அப்படின்னு இல்லை இல்லை அப்படி சொல்ல சொல்லலாமா நீங்கள் அப்படின்னாரு ஏங்க பத்து பேர் சேர்ந்து நான் ஒருத்தனை தாக்கணும்னா உடனே நினைச்சான தாக்கிடுவான் என் படத்தில் குஸ்தி களத்தில் சண்டை நடக்குது டைவ் அடித்து வர்றான் ஒருத்தன் இப்படி சுற்றி வர்றான் அப்படி சுற்றி வர்றான் இது கமர்ஷியல் படம் சார்னு அப்படி சொல்லுவீங்களா நீங்கள் என்னாரு கமர்ஷியல் படம் எடுத்தால் கமர்ஷியல் படம் தானே சொல்ல முடியும் நானாக அதை ஆர்ட் ஃபிலிம்னு சொல்லிக்கிறதா கிளாசிக்னு வேர்ல்டு கிளாசிக்னு சொல்லிக்கிறதா மக்கள் சொல்லணும்